வணக்கம் நண்பர்களே, மூளைச்சாவு என்றால் என்ன என்று தான் இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லித்தரப்போகின்றது. மூளை இறப்பு, கோமா மற்றும் தாவர நிலை, அதாவது வெஜிடேட்டிவ் ஸ்டேட் என்ற மூன்று விதமான பதங்களை பாவிக்கிறாங்க. இதில் மூளைச்சாவு என்பது எவ்வாறு வேறுபடுகின்றது என்று பார்க்க உள்ளோம். மூளைக்கு ஏற்படும் கடுமையான காயங்களை பற்றி நாம் பேசும்போது மூளைச்சாவு, கோமா மற்றும் தாவர நிலை, அதாவது vegitative state என்று மூன்று விதமான பதங்கள் பாவிக்கப்படுவதை அறிந்திருப்பீர்கள். ஆனால் இந்த மூன்று பதங்களும் தனித்துவமான மருத்துவ நிலைமைகள், வெவ்வேறு விதமான மருத்துவ புரிதல்கள் இதில் மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த மூன்று நிலைகளுக்கும் இடையே அடிப்படை வேறுபாடுகளை மிக தெளிவாக பார்ப்போம். முதலில் என்ன இந்த கோமா என்பது பற்றி பார்ப்போம். அதாவது இது ஒரு ஆழ்ந்த உணர்விழப்பு நிலை. இந்த நிலையில் நோயாளி எந்த ஒரு தூண்டலுக்கும் குரலுக்கோ அல்லது வலிக்கோ எதிர்வினை காட்டவே மாட்டார். அவர் கண்களை திறப்பதும் இல்லை. ஆனால் உணர்வு தெரியாமல் நீண்ட காலம் அவர் இவ்வாறே இருப்பார். இது ஒரு தற்காலிக நிலை. இது சில நாட்கள், சில வாரங்கள், சில சமயங்களில் மாதங்கள், ஆண்டுகளுக்கு கூட நீடிக்கலாம். இங்கே மூளையின் பெரும் பகுதி கடுமையான பாதிப்புக்கு உட்பட்டிருக்கும் மற்றும் மூளையின் தண்டுவடம் இன்னும் செயல்பாட்டில் இருக்கும். மூளையின் ஏனைய பகுதிகள் பாதிப்புக்கு உட்பட்டிருந்த போதிலும் தண்டுவடமானது செயற்பாட்டில் இருக்கும். அதனால் தான் இதயம் தானாக துடிக்கின்றது, சுவாசம் தானாக நடைபெறுகின்றது. ஒரு வரியில் இங்கு சொல்ல வேண்டும் என்றால் இது ஒரு மயக்க மாதிரியான நிலை. மூளை கடுமையாக காயமடைந்து செயலிழந்து இருப்பதனால் இறப்பு ஏற்படாத ஒரு நிலைதான் இந்த கோமா என்பது. அடுத்தது தாவர நிலை என்ற வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டஸை பற்றி பார்ப்போம். இந்த நிலையில் மூளையின் மேலோட்டு புறணி என்ற பகுதியானது, அதாவது கோடெக்ஸ் என்று அழைக்கப்படும் அந்த பகுதியானது பலத்த சேதமடைந்து உள்ளது. உணர்வுகள், சிந்தனை, நினைவாற்றல், சுய உணர்வு போன்றவற்றை கட்டுப்படுத்துவது இந்த பகுதியாகும். எனவே இது செயலிழந்து போதும் தண்டுவடம் இன்னும் செயல்படுகின்றது தான். இதன் விளைவு என்னவாகின்றது என்றால் நோயாளி கண்களை திறப்பார், கண்களை இமைப்பார், தூக்கமும் விழிப்பும் கூட அவருக்கு இயற்கையாக நடைபெறும். சில தன்னிச்சையான செயல்களை கூட செய்வார். உதாரணமாக கையை விரித்தல், முகபாவங்கள், பற்களை கடித்தல் போன்றவற்றையும் அவர் செய்வார். ஆனால் அவர் சுற்றுச்சூழலை பற்றி எதுவுமே அறிந்திருக்க மாட்டார். ஒரு தாவரத்தை மாதிரி இருப்பார். அதனால்தான் இதற்கு வெஜிடேட்டிவ் ஸ்டேட் என்று சொல்கிறாங்க. எந்த ஒரு அர்த்தமுள்ள தொடர்பையும் அவரால் கொள்ள முடியாது. அவரது இதயம் துடிக்கும், சுவாசிக்க முடியும். ஆனால் உணவு மற்றும் அனைத்து பராமரிப்புக்காகவும் முழுமையாக மற்றவர்களை நம்பியிருக்க வேண்டும். இதை ஒரு வரியில் சொல்வதானால் தாவர நிலை என்பது மூளை அதன் உயர் செயற்பாடுகளை முற்றிலும் இழந்து செயலிழப்பதாலும் இறப்பு ஏற்படாத ஒரு நிலை. ஆகவே இந்த கோமா மற்றும் தாவர நிலை என்பவற்றில் மிகவும் கடுமையான, இந்த இரண்டிலும் கடுமையானது எது என்று கேட்டால் அது இந்த தாவர நிலைதான். அடுத்ததாக பார்ப்போம்னா மிக முக்கியமான விடயம் மூளை இறப்பு, மூளைச்சாவு என்றால் என்ன? இது மயக்கமும் தாவர நிலைமையும், அதாவது கோமா, தாவர நிலை இந்த இரண்டிலும் இருந்து வேறுபட்டது.
மூளை இறப்பு என்பது ஒரு நிலை அல்ல, அது ஒரு சட்டபூர்வமான மற்றும் மருத்துவ ரீதியான மரணத்தின் ஒரு நிர்ணயம், மரணத்தை நிர்ணயிப்பது ஆகும். மூளை இறப்பது என்பது உடல் முழுவதும் இறப்பை குறிக்கின்றது. இங்கே என்ன நடக்கின்றது என்றால், மூளையின் அனைத்து பகுதிகளும் மூளை தண்டுவடம் உட்பட முற்றிலுமாக மீள முடியாத வகையில் செயல்பாட்டை நிறுத்திவிடுகின்றன. இதன் அர்த்தம் என்னவென்று தெரியுமா உங்களுக்கு? முதலாவது, சுயமாக சுவாசிக்க முடியாது. நோயாளிக்கு செயற்கை சுவாச கருவிகள் இல்லாமல் ஒரு நிமிடம் கூட அவரால் சுவாசிக்க முடியாது. இரண்டாவது, எந்த ஒரு மூளை செயல்பாடும் இருக்கவே மாட்டார். மூளை அலைகள் பதிவு செய்வது, ECG போன்ற பரிசோதனைகள் மூலம் எந்த விதமான மூளை செயற்பாடும் காணப்பட மாட்டாது என்பதை மருத்துவர்கள் உறுதி செய்கின்றனர். மூன்றாவது, எந்த ஒரு அனிச்சையான செயல்களும் இருக்க மாட்டாது. வெளிச்சத்தில் கண்களை சுருக்குதல், விழித்தண்டில் ஒளிப்பட்டால் கண் இமைக்கும், தானாக கண் இமைத்தல், வாந்தி எடுக்கும் அந்த போன்ற அந்த செயற்பாடுகள் என்பவை எதுவுமே முற்றிலுமாக இருக்கவே மாட்டாது. மூளை இறப்பு மீளக்கூடியது அல்ல. ஏற்கனவே நாம் கூறிய கோமா மற்றும் வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டஸ் என்ற நிலைமைகள் மீளக்கூடியவை. சில வேளை பெரும்பாலும் கோமா மீளக்கூடியது, ஆனால் வெஜிடேட்டிவ் ஸ்டேட் மிக அரிதாகத்தான் நடக்கும். ஆனால் மூளை இறப்பு என்பது ஒருபோதும் மீளக்கூடியது அல்ல. மூளையின் உயிரணுக்கள் அழிந்து சிதைவடைந்து விட்டன. இங்கு இது ஒரு சிறப்பு மருத்துவ குழுவினால்தான் ஒரு ஒஃபீஷியலாக அறிவிக்கப்பட வேண்டும். அந்த ஒரு பரிசோதனையை மேற்கொண்ட பிறகுதான் ஒஃபீஷியலாக ஒரு சிறப்பு மருத்துவ குழு தான் இந்த மூளைச்சாவை பற்றி அறிவிக்கும். தான் இந்த முடிவை அறிவிக்கும் போது மருத்துவர்கள் மிகவும் கவனமான பரிசோதனையை மேற்கொள்வார்கள். மூளை இறப்பு உறுதி செய்யப்பட்ட பிறகு அது மரணம்தான். இதயம் துடிப்பதும் தற்காலிகமானது, அது செயற்கையாகத்தான் துடிக்கும். சுவாச கருவியால் தான் சுவாசம், ஆக்சிஜன் ஏற்படும். ஆகவே சுருக்கமாக கூறுவதென்றால் கோமா என்பது ஒரு மயக்கம், ஒரு பெரிய ஒரு மயக்க நிலை என்று கூறலாம். இங்கு மூளை கடுமையாக காயமடைந்துள்ளது, உணர்வு இல்லை, ஆனால் மூளை தண்டு செயற்படுகின்றது, சுயமாக சுவாசமும் இருக்கின்றது. இது ஒரு தற்காலிக நிலை. பெரும்பாலும் இதிலிருந்து மீண்டு வருவதற்கான சான்ஸ் கூடுதலாக உண்டு. அடுத்தது தாவர நிலை, வெஜிடேட்டிவ் ஸ்டேட் என்றால் மூளையின் உயர் மையங்கள் சேதமடைந்துள்ளன. எனவே கண் திறக்கும், தூக்கம், விழிப்பு சுழற்சி ஏற்படும். ஆனால் உணர்வு அல்லது சுய உணர்வு இல்லவே இல்லை. மூளை தண்டு இங்கு செயற்படுகிறது, சுய சுவாசம் உண்டு. இது கோமாவை விட மிகவும் நீடித்த நிலை. இதிலிருந்து மீண்டு வருவதற்கான சான்ஸும் குறைவாகத்தான் இருக்கின்றது. மூளை இறப்பு என்பது முழுமையாக தண்டுவடம் உட்பட முற்றிலுமாக மூளை மீள முடியாத ஒரு கட்டத்திற்கு செல்வது, சுயமாக சுவாசம் இல்லை, எந்த மூளை செயற்பாடும் இல்லை. இது மருத்துவ ரீதியாக மரணம் என்றுதான் கணிக்கப்படுகின்றது. எனவே இந்த வேறுபாடுகளை நீங்கள் புரிந்து கொள்வது மிகவும் முக்கியமாகும். ஏனென்றால் மருத்துவ முடிவுகள், சிகிச்சை திட்டங்கள், குடும்பத்தினருக்கான ஆறுதல் மற்றும் உறுப்பு தானம் போன்ற நெறிமுறைகளை மேற்கொள்ளும் போது இது மிகவும் முக்கியமாக இருக்கும் என்று நம்புகிறோம். எனவே இவ்வாறான மருத்துவ ரீதியான மற்றும் சுகாதார ரீதியான விழிப்பூட்டும் வீடியோக்களை தொடர்ந்தும் இந்த சேனலில் நாம் கொண்டு வருகின்றோம். எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், எம்முடன் இணைந்திருங்க, லைக் பண்ணுங்கள்.